கடைப்பிடிச்சிருக்கீங்க. அது மாதிரி வந்து ரோட்டில் போகும்போது அந்த எச்சில் துப்புறது, பிறரை வந்து நம்ம வந்து புண்பட பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்கிறது காட்டிலும் இன்னைக்கு வந்து நாங்கள் உங்கள்கிட்ட படித்த பாடம் தான் அதிகமாக இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். சும்மா வந்து 2 பேர் தான் அதிகம், அல்லாட்டி ஒருத்தர் தான் இருப்பாங்க. இப்போ அவர் வந்து ஐயாவும் இந்த சகோதரியும் வந்து 100 பிள்ளை காலையில் எந்திரிச்சு நின்னா காலையில் வந்து எப்பா எனக்கு பென்சில் இல்லைன்னோ, ஒரு பிள்ளை ரப்பர் இல்லைன்னோ, ஒரு பிள்ளை என் பேனாவில் மைய இல்லைன்னோ, நோட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 20 வருஷமாக வந்து அதாவது காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து 40 வருஷமாக அவர் பண்ணிட்டு வர்றாரு. இவங்க பண்ணுற சேவையில் தான் இப்போ வந்து இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனிக்கு அடுத்து இருக்க வந்து ஆதிவெட்டியில் பூதிப்புறம் ஸ்கூல், பூதிப்புறம் சொந்த ஊர். இவர் வந்து ஆட்டோ ஓட்டுறதே இவருக்கு வந்து வேலைமா. இவரை வந்து சொல்கிறேன்னு நீங்கள் வந்து இவர் வந்து முன்னாடி வந்து ஃபுல்லாக வந்து ட்ரிங்க்ஸ் அடிப்பார், தண்ணி அடித்து குடும்பத்தை, அதாவது ஆட்டோ ஓட்டுனால குடிச்சே வந்து பாதி அழிச்சிடுறாரு. அப்புறம் வந்து அந்த நம்ம ஒரு ஐயா வந்து வச்சுக்க ஹோம் வந்து ஆதிவெட்டியில் இருந்ததுனால அங்கே வந்து நைட்டு வந்து மருத்துவத்துக்காக வந்து இவரை வந்து ஆட்டோ கூப்பிட்டு மருத்துவ சிகிச்சைக்காக வந்து ஆட்டோ வந்து அந்த போதையிலே வந்துட்டார். வந்துட்டு பார்த்தா வெறும் குழந்தையெல்லாம் இருக்குது, என்ன அப்படி இருக்குது எதுன்னு, நாங்கள் இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அப்போ அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் வந்து உங்களை வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போவோம்னு. அப்போ மறுநாள் காலையில் நானே வர்றேன்னு சொல்லிட்டாரு. காலையில் வந்து பார்த்தோமா அந்த பிள்ளைய கூட எல்லாமே பார்த்துட்டு அன்னைக்கு இருந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு குடிக்கிறத விட்டார். நான் டெய்லி வந்து 200 ரூபா குடிக்கிறேன்னா அந்த 200 ரூபா இந்த ஹோமுக்கு கொடுக்குறாரு. அன்னைக்கு இருந்து இந்த 10 வருஷமா இந்த ஹோமுக்கு வந்து இவர் ஆட்டோ ஓட்டுனாருன்னா ஒத்த ரூபா கூட வந்து வாடகை வாங்க மாட்டார். ஏன்னா நான் இதுவரையில நான் வந்து குடிச்சு என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டேன், இந்த உங்க பிள்ளையெல்லாம் பார்த்ததுனால நான் வந்து இப்படி வாங்கிட்டேன்னு சொல்லி இதுலேயே ஐக்கியமாயிட்டாரு. இவருக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம நன்றியை சொல்லிக்கிட்டோம். அப்புறம் இது போக வந்து அல்ல, இப்போ இது போக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இப்போ இவர் இது மாறின மாதிரி இப்போ நம்ம படிக்கிற குழந்தையில யாராவது ஒருத்தர் வந்து அப்பா வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு மனநிலையில் இருக்கலாம், அவர்கிட்டையும் போய் நீங்கள் சொல்லலாம், எப்பா இந்த மாதிரி வந்து ஒருத்தர்லாம் குடிச்சவர் வந்து இப்போ திருந்திட்டாரு, அதனால வந்து அதே மாதிரி நீங்களும் திருந்து இந்த குழந்தைகளோடய வந்து பழகி அவங்களுடைய அன்பு செலுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இப்போ வந்து அந்த ஹோமுக்கு வர்ற இந்த ஹோமுக்கு வந்து இதே மாதிரி வந்து ரொம்ப பேர் கேள்விப்பட்டு அந்த ஹோமுக்கு வந்து நோட்டு வாங்கி தருவாங்க, சாப்பாடு வாங்கி தருவாங்க, பாத்திரங்கள் எடுத்து கொடுப்பாங்க, யூனிஃபார்ம் எடுத்து தருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் எடுத்து தர்றதுல வந்து அந்த ஸ்டூடெண்ட்லேயும் நம்மளை உதவுற எண்ணத்தை வளருன்றக்காக இந்த சகோதரியும் ஐயாவும் என்ன செய்வாங்க, நமக்கு வந்து 10 ரூபா கிடச்சுன்னா அதில் 2 ரூபாய் வந்து எடுத்து வந்து ஒதுக்கி வச்சிடணும். அது எதுக்குன்னு கேட்டோன்னா பிறருக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்றக்காக. அதே மாதிரி வந்து இப்போ நோட்டு புத்தகம்லாம் வாங்கி தர்றதுல 2 பென்சில், 10 பென்சில் வந்துச்சுன்னா 2 பென்சிலு, 10 ரப்பர் வந்தால் 2 ரப்பர், இதே மாதிரி எடுத்து வச்சு இதெல்லாம் வந்து நம்ம வந்து இன்னொரு ஸ்கூலுக்கு கொடுத்து, அதாவது வந்து இதை கொடுக்கறது மூலமாக உங்களையும் சந்திக்கிறோம். இப்போ இந்த நோட்டு புத்தகம் கொடுக்குற மூலமாக உங்களையும் சந்திக்கிறோம். அப்போ வந்து உலகத்தில் வந்து வசதியாக வாழ்கிறவங்களாம் வாழ்வாங்க, அந்த வசதி இல்லாதவங்களாம் கஷ்டப்படுவாங்களா, அவங்களுடைய மனநிலைக்காக மட்டும் நம்மளும் மாறிக்கிறணுன்றக்காக இந்த நோட்டு புத்தகத்தெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்கூலாக கொடுத்து தங்களுடைய அதாவது தொண்டு நிறுவனத்தையும் வெளியில் காட்டி அந்த குழந்தைகள் வந்து எப்படி வளருது. ஏன்னா ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சார், உசிலம்பட்டியில் ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சுக்கு வந்து எல்லாருமே ஜெபம் பண்ண போய்கிட்டு இருக்காங்க. அப்போ போய்கிட்டு இருக்கப்போ வந்து ரெண்டு கை குழந்தையில வச்சு ஒரு பாட்டி அம்மா வந்து காசு கேட்டிருக்கு. காசு கேட்டுட்டு போகும்போது காசு கொடுத்துட்டா போயிடுவாங்க. அப்போ இவர் ஐயா வந்து சர்ச்சுக்குள்ளே போயிடுவார். போயிட்டு திரும்பி வரும்போது அந்த பாட்டியை மட்டும் காணோம், அந்த பிள்ளையை மட்டும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. அப்புறம் இந்த குழந்தையில யார் என்னன்னு யாருமே பதில் சொல்லலை. அந்த பதில் சொல்லாமல் இருக்க அப்போ ஐயா வந்து அந்த சர்ச்சில் வந்து எழுதி கொடுத்து அந்த 2 குழந்தையும் கூப்பிட்டு வந்துட்டார். இன்னைக்கு அந்த பையன் வந்து ராயப்பன்பட்டி அலைசியஸில் 8வது படிக்கிறான். அந்த பையனை கூப்பிட்டு வந்து இப்போ வளர்த்து அவனுக்கு வந்து அவன் வந்து நம்ம இப்படி இல்லை, அதாவது இந்த மாதிரி ஒரு உணர்வே அவனுக்கு இருக்காது. இப்போ நானும் இப்போ டெய்லி காலையில் போவேன், என் பையனும் வந்து அங்கே தான் அலைசியஸில் படிக்கிறதுனால. அப்போ அதே மாதிரி வந்து இந்த மாதிரி வர்ற குழந்தைகள் தான் இப்போ கடந்த வாரம் ஒரு பையனை வந்து எடுத்து வந்திருக்கு. இப்போ அவங்கெல்லாம் சொல்லக்கூடாது, அதை சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த ஹோமில் வந்து ஐயா வந்து வளர்த்த பிள்ளைங்களுக்கு வந்து அதாவது வந்து நம்ம தாய் தகப்பன் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து என்னென்ன சீர் செய்வோம், அவங்களுக்கு வந்து என்னென்ன வந்து ஃபங்க்ஷன் நடத்துவோமோ அதெல்லாம் வந்து இப்போ நடத்தணும். இப்போ அது போக வந்து இப்போ இவர் கூட இன்னொருத்தர் வந்து திரவியம்னு ஒருத்தர் இருப்பார். அந்த திரவியமும் ஆட்டோ ஓட்டுறவர் தான். அவருடைய அக்கா வந்து இறந்துடுறாங்க. அவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க. அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு வருமானம் இல்லாத ஆளாயிட்டாரு.
பொறுப்பட்டவர்.
அப்போ அதுக்கு வந்து அந்த பிள்ளையில வந்து கல்யாண வயசு வந்துருச்சு. அந்த பிள்ளையில படிக்க அந்த பிள்ளைய கட்டி கொடுக்கணுன்றதுனால கொடைக்கானல்ல மாப்பிள்ளை பார்த்து கடந்த 12ஆம் தேதி கொடைக்கானல்ல வந்து அந்த பொண்ணை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கான சீர்வரிசை இருக்கு பார்த்தீங்களா. அதை ஒரு பெண்ணை வந்து திருமணம் முடிச்சு கொடுத்தா என்ன சீர் கொடுப்போம், அந்த சீரெல்லாம் வந்து ஐயா வந்து இதே மாதிரி ஸ்பான்சர் வாங்கி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
எந்த வாரதம்
இப்போ இந்த ஆடி மாசம்ன்றதுனால கொடுக்கல, கொடுத்து வழி. இதே மாதிரி வந்து சிறிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, திருமணம் உதவி இருந்தாலும் சரி, ஐயா வந்து 2 பேரும் வந்து படிக்க வைக்கிறதுல வந்து 1வதுல இருந்து எல்கேஜில இருந்து காலேஜ் படிக்கிற வரையில ஆண்கள் பெண்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீண்ட ஆயுளையும் ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் வந்து இறைவன் தரணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டிக்கிடுவோம். இப்போ அதுலேருந்து வந்து ஒன்றா இப்போ ப்ரீகேஜிக்கு வந்து ப்ரீகேஜிலேருந்து இப்போ 8வது வரையில இருக்குது. இப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போன ஸ்கூல்லேயே வந்து அதாவது வந்து ஒரு இந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறோம், இது ஒரு புனிதமான, அதாவது ஒரு நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே போவோம், இல்லை வந்து ஒரு சர்ச்சுக்குள்ளே போவோம், இல்லை ஒரு இந்து கோயிலுக்குள்ளே போவோம், இல்லாட்டி ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே போவோம், அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம எந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது, இங்கே போய் நம்ம திருந்தணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு உணர்வு தான் இந்த ஸ்கூலுக்குள்ளே நான் நுழைஞ்சோன்னே எனக்கு வந்து தோணுச்சு. இன்னைக்கு நாங்கள் வந்து DUEL DAILY NEWSன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ இன்றைக்கி இருந்து அதை பார்ப்பீங்க. அப்போ அதில் நாங்கள் வறியவரின் வழிகாட்டி இப்போ ஐயாவோட சேர்ந்ததுனால நாங்களும் வந்து சர்வீஸில் தான் இருக்கோம். அப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து காலையில் வந்து டெய்லி வந்து ஒரு தகவல் போடுவோம் DUEL DAILY NEWSல. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோடையும் பழகணும், எல்லாரோடையும் அன்பு செலுத்தணும், எல்லா பாடங்களையும் படிக்கணும். அந்த படிக்கிறவங்க மற்றவங்க வந்து நம்மளை வந்து பயன்படுத்தினா அது குப்பையாயிருவோம். ஆனால் அவங்க வந்து நம்ம வந்து பிறருக்கு பயன்பட்டோம்னா நம்ம வந்து ஒரு புத்தகமாக மாறிடுவோம் அப்படின்றத இன்னைக்கு தகவல் போட்டிருக்கோம். அதனால வந்து மற்ற எல்லா இடத்துலையும் போனோம், நம்ம அதுகளை பயன்படுத்துவோம், அது குப்பையாக இருக்கும். இப்போ இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தது இது ஒரு புத்தகமாக தெரியுது. அதனால வந்து எல்லாருமே பயன்படுவோம். இந்த பள்ளிக்கும் இந்த பள்ளியை வந்து இவ்வளோ வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் மாணவர்களை வந்து ஒரு கட்டுப்பாடோடய வச்சிருக்கிற மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வி அம்மாவுக்கு வந்து எங்களுடைய பாராக்களின் அன்பின் இல்லத்தின் சார்பாகவும் பரிவார சார்பாகவும் அடுத்தபடியாக வந்து இந்த பள்ளியில் வந்து அதாவது AHM, அதாவது துணை தலைமை ஆசிரியர் அம்மா வந்து மரியாதைக்குரிய we. Prema அம்மா அவர்களுக்கும், அவர்களுக்கு வந்து இந்த பள்ளியில் வந்து அம்மா, அதாவது ஒரு பள்ளிக்கூடம் வந்து ஒருத்தர்னால மட்டும் வந்து அதாவது நல்லா இராது, சரியாயிராது. அப்போ இதுக்கு வந்து அனைத்து ஆசிரியர்களும் ஒத்துழைக்கணும். அவங்களுக்கு அதாவது இவங்களுக்கு வந்து ஒத்துழைக்கும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாடத்தை கற்ப. ஆனால் இவங்களோட படிக்கிறவங்க நீங்கள் வந்து கொடுத்து வச்சவங்க நான் முன்னாடியே சொல்கிறேன், அந்த ஒரு ஆசையை வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுபோக மரியாதைக்குரிய ஞானதரசு அம்மா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய இந்துமதி அம்மா ஆசிரியர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மாலா அம்மா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐயா நாராசு அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அம்மா காஞ்சனா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அம்மா ஹேமலதா அவர்களுக்கும் எங்கள் அன்பின் இல்லம் பாராட்டுகளின் சார்பாக வந்து தரந்தாழ்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது இதை பார்த்துட்டு இந்த புகழ்ச்சிக்காக மட்டும் சொல்லலை, உண்மையிலே இந்த பள்ளிக்கூடம் வந்து சிறப்பாக இருக்குது. இதை வந்து ஏஇஓக்கும் டிஇஓ சிஇஓவுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த வந்து வீடியோ வந்து இந்த செய்தியை வந்து நம்ம கொடுப்போம். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் அவசரத்தில் வந்ததுனால ஐயா வந்து ஏஇஓவோ யாருமே கூப்பிடலை. இல்லைன்னா நாங்கள் வந்து போகும்போதெல்லாம் ஏஇஓ யாராவது DO யாருக்காவது ஒருத்தர் வந்து அந்த உங்கள் கல்வி அலுவலக சாரோ ஒருத்தரை கூப்பிட்டுட்டு தான் வந்து கொடுப்போம். இன்னைக்கு வந்து கூப்பிடல. அடுத்து வந்து இதாவது ஒரு நிகழ்வுல வந்து நம்ம அதை வந்து பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து பொறுமையாக கேட்டுங்க. இப்போ இந்த ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போதுமா இதோட வந்து தர சான்றிதழ் வரும், தருவாங்க உங்களுக்கு. அது உங்களுக்கெல்லாம் A++ A+ வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. ஃபஸ்ட்டு உள்ள நுழைஞ்சோடனே வந்து நம்ம வந்து நடக்க, அதாவது வந்து நடக்க பயன்படும் போது கிடைக்காத செருப்பும், படிக்கும்போது கிடைக்காத புத்தகமும், தாகம் எடுக்கும்போது கிடைக்காத தண்ணீரும், நம்ம படிக்கும்போது கிடைக்காத கல்வியும் எதிர்காலத்தில் நம்ம வந்து தேவையில்லாத போது கிடைச்சி பயன் இல்லை. அதுபோல் நான் உள்ளே நுழையும் போதே வந்து இந்த செருப்புகள்லாம் வந்து நீங்கள் அடுக்கி வச்சுருக்கிறத அதை நம்ம பார்த்தோம். ஏன்னா நம்ம வந்து வெளியில் கழட்டி விடுற செருப்பை எவ்வளவு அழகுபடுத்துகிறோம், அப்போ அதுலேருந்தே நம்ம வந்து கல்வி வந்து உயரும், நம்ம உயர்த்தணும். அது மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற உங்கள் மாணவர்களுக்கு, உங்களுக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்ட உங்களுடைய தாய் தகப்பன் எல்லாத்துக்குமே வந்து எங்கள் சார்பாக அன்பின் இல்லம் பாரதி சார்பாக.